Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது நூற்றி எழுபது ரூபா நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம்லேருந்து நைட்டி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ப்ரீமியம் குவாலிட்டி. இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்மளோட வீடியோ ஒவ்வொரு மாடலும் நம்ம பார்க்கும்போது வீடியோவில் சைடில் அதோட ஃபுல் வியூவை நான் ஷோன் பண்ணிடுவேன், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் ஃபுல் வீ ஃபுல் ஃபோட்டோ கேட்குறீங்க. ஒன்றுமே ஓப்பன் பண்ணி காட்ட முடியல, வீடியோ லென்த் ஆகுது. ஸோ வந்து சைடில் வந்து நான் பிக்சர் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இன்றைக்கி ஓவர் வியூவாக இண்டெக்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ராக் நைட்டி நூற்றி எழுபது ரூபா தான் நான் ப்ளீட்டட் பார்க்க போகிறோம்ப்பா. வித்து ஜிப்பில் நூற்றி எழுபது ரூபா நைட்டி, வித்தவுட் ஜிப் போட் நெக்கில் நூற்றி எழுபது ரூபா நைட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராஜாராணி மெட்டீரியல், அதில் வந்து வித்து ஜிப் வித்தவுட் ஜிப் ரெண்டுமே பார்ப்போம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராஜாராணிலேயே பொடிப்பூ டிசைன் பார்ப்போம், ஓகேங்களா? சிம்பிளான யூனிக்கான டிசைன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிற. எந்த நைட்டிலையுமே உருவம் கிடையாது. ப்ளஸ் வந்து சுங்குடி அண்டு பட்டிக், ஒரிஜினல் பட்டிக், இது எல்லாமே ஸ்டாக் பார்க்க போகிறோம். சைஸ் எல்லாமே டபுள் எக்ஸ்எல். செஸ்ட் சைஸ் நாற்பத்தி எட்டு இன்ச்சஸும், ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நைட்டி ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் இருக்குது, ஒரு சில நைட்டி ஐம்பத்தாறு இன்ச்சஸ் இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோ காட்டையிலே சொல்லிடுறேன் எது எந்த ரேட்டு அப்படின்னு, என்ன ஹைட்டு அப்படின்றது, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நூற்றி எழுபதுலேருந்து தான் கலெக்ஷன் பார்க்க போகிறோம்யா, ஓகேங்களா? வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டி தான் எல்லாமே, எதுவுமே ஒன்றுக்கு ஒன்று குறைச்சல் இல்லையா? அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல், அஞ்சு நைட்டி எடுத்திங்கன்னா ஒரு பீஸ்க்கு அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட். அஞ்சு நைட்டி எடுக்கணும் இருபத்தஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட் இருக்கும். பத்து நைட்டி மினிமம் பத்து நைட்டி சின்னதாக வியாபாரம் பண்ண போகிறோம், இல்லை ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணணுன்றவங்க மினிமம் பத்து எடுத்தாலே ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள், ஓகேங்களாயா? ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நம்மளோட premium boat neck collection with pleated, ஓகேங்களாயா? ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. சாஃப்ட் காட்டனு. மினிமம் அஞ்சு எடுத்திங்கன்னா அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட், பத்து எடுத்திங்கன்னா பத்து ரூபா டிஸ்கவுண்ட். சிம்பிள் ஒன்று ஆறு ரெண்டு மூணு அப்படி சிங்கிள் பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு நைட்டியோட ரேட்டு நூற்றி எழுபது, சரிங்களாயா? கலர் பார்த்தோம் அப்படின்னா ப்ளூ வித் பிளாக்கு, இல்லை சாரி ப்ளூ வித் ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களாயா? Next dark green with light green, light green with dark green, கிளிப்பச்சை with dark கரும்பச்சை colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு maroon shade with green colour, ஓகேங்களாயா? Next பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் மெரூனு. எல்லாமே boat neck with pleated nighty, சூப்பரான காட்டனு, எக்கனாமிக் பைப்பின் வச்சு ஃபினிஷிங் பண்ணிப்போம். Black with pink, pink with black. டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஆறுலேருந்து எட்டு கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா, சரிங்களா? சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இது வந்து ப்ளீட்டட் இல்லாத ஃப்ராக் நைட்டி. ஓகேங்களாடா? இந்த மாதிரி ஹாஃப் டிசைன் வர வரும். சாஃப்ட் காட்டனாக இருக்கும். வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது. Single piece or five three piece எடுக்கிறீங்கன்னா மினிமம் பத் மூணு எடுக்க அஞ்சு எடுக்க போகிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு அஞ்சு ரூபா டிஸ்கவுண்ட். மினிமம் பத்து எடுக்க போகிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா டிஸ்கவுண்ட். ஓகேங்களா? கலர் பார்த்தோம் அப்படின்னா pink with navy blue, navy blue with pink. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா green with brown, brown with green, next blue with black, black with blue. இது எல்லாமே அந்த நான் ப்ளீட்டட் ஃப்ராக் நைட்டி தான்யா. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா red with green, green with red. நூற்றி எழுபது ரூபாயில் கொண்டு வந்திருக்கோம். Soft cotton two seventy G S M. பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் வியூ இந்த சைடில் இருக்கும். ஓகேங்களா? செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எழுபது ரூபாயில் வரக்கூடிய சாஃப்ட் காட்டனில் with zip half and half design. ஓகேங்களாயா? இந்த மாதிரி டிசைன் வரும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது, இரநூத்தி எழுபது ஜிஎஸ்எம்மில் சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ஓகேங்களா? ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான்யா. சரிங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா maroon with red, brown with purple colour, purple with brown, maroon with red, blue with blue, navy blue with light blue, dark green with light green, light green with dark green. டோட்டலாக எட்டு கலர் கிட்ட அவைலபிள் இருக்கா. நூற்றி எழுபது ரூபா வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பில். ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிள் ஜிப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? Soft cotton with U neck pattern, பைப்பினோடு கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராயல் ப்ளூ கலர். ராஜாராணியில் ஒரு ஸ்மோக்கி டிசைன் வரக்கூடியது. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுபா. டூ நைன்ட்டி ஜிஎஸ்எம்மில் original cotton with seven inches zip, long ஜிப்பாகவே இருக்கும். ஃபீட் பண்ணுறவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Dark royal blue, dark purple colour, dark violet colour, dark red colour, dark maroon colour, dark brown colour. டோட்டலாக ஆறுலேருந்து ஏ ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாயா? Rajarani with seven inches zip, economic piping, soft cotton, two ninety G S M. ஓகேங்களா? ஃபுல் வியூ சைடில் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ராஜாராணிலேயே பொடிப்பூ design, soft cotton, two ninety G S M cotton nighty. கிளாத்தோட quality பார்த்தாலே தெரியும், பக்கா குவாலிட்டியான காட்டன் நைட்டி, நோ மிக்ஸ்டு. சரிங்களா? Pure cotton. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா red, blue, mile blue colour, pink, அதாவது லோட்டஸ் பிங்க்கு, கரும்பச்சை colour, dark grey colour, Dark golden colour. டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்கியா. பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைஸ் வந்து டபுள் எக்ஸல், செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு, ஹைட்டு வந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் இருக்கும் இதெல்லாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டிக்கில் இந்த இந்த டிசைன். ஓகேங்களாயா? இந்த மாதிரி டீத்தர் டிசைனில் வரக்கூடிய ராஜாராணி வித்தவுட் உருவம், சாஃப்ட் காட்டனாக இருக்கும், நல்ல திக்கான மெட்டீரியலாக இருக்கும். ஓகேங்களா? நெக்கு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா pink, dark blue, dark maroon, dark violet colour, dark Rama green colour. டோட்டலாக ஆறு கலராக அஞ்சு கலர் இருக்கியா. சரிங்களா? Soft cotton two ninety G S M Rajarani double X L. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சுங்குடி. சுங்குடியில் ரெண்டு இருக்கியா, பட்டனும் இருக்குது, எலாஸ்டிக்கும் இருக்குது. ஃபர்ஸ்ட் எலாஸ்டிக் பார்த்துடலாங்களா? எலாஸ்டிக்கில் டபுள் சுங்குடி. இதுக்குமே ஃபுல் வியூ நம்ம கொடுத்துருவோம் சைடில். சரிங்களாயா? சைடில் வியூ பண்ணிக்கோங்க. இது மாதிரி டிப் டாப்பில் டபுள் டபுள் கலரில் வரும். Maroon with peach colour first combo. ஒரு பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது. வேணும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டார்க்கு நாவல் பழ ஷேடு, நல்ல டார்க் கலராக இருக்கியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா violet with purple colour, pink with green, blue with blue. இது எல்லாமே அதே டிப் டாப் மெட்டீரியலில் சூப்பரான சுங்குடியில் வந்திருக்குது. ஒரு பீஸோட ரேட் இரநூத்தி இருபது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சரிங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சுங்குடியில் button nighty with pleated cotton. ஓகேங்களாயா? சூப்பரான சுங்குடியில் டபுள் கலர். ஓகேங்களா? செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். டிசைன் வந்து ரொம்பவே அழகாக யூனிக்காக காட்டும். சுங்குடி யூஸ் பண்ணுவீங்க, வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி. கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் இருக்கும் ஒரிஜினல் சுங்குடி. செஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட்டு, ஹைட்டு ஐம்பத்தாறு இன்ச்சஸ் இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா purple with purple, violet with blue, peach with red, red pink with green. இதெல்லாம் அடிப்பொலி கலர்ஸ்ப்பா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ வித் ப்ளூ. டோட்டலாக ஆறு கலர்ஸ் இருக்குது. சரிங்களாயா? இதில் உள்ள சைட் ஃபோட்டோ கொடுத்துடலாம். சரிங்களா? அதில் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங் வந்து பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களாயா? Blue with blue, pink with green, peach colour with red colour, violet, நாவல் பழ ஷேடு. சரிங்களாயா? இது எல்லாமே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்மளோட ஃபேவரட் பட்டிக்கு. முந்நூறு ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய ஒரிஜினல் பட்டிக்கு. கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டோட்டலாகவே அஞ்சு கலர்ஸ் தான் வரும் பட்டிக்கை பொறுத்த மட்டும். ஓகேங்களா? Purple, green, red with orange, red with black, maroon with yellow, green with black. டோட்டலாக எத்தனை கலர் இருக்குது? ஏழு கலர் இருக்குது, ஆறு கலர் இருக்குது. சரிங்களா? ஸோ பட்டிக்கை பொறுத்த மட்டும் ஆறு கலர் தான் வரும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான். சூப்பரான குவாலிட்டியாக செம்ம ப்ரீமியமாக இருக்கும். Thank you so much all.